பொதுவாக நம்ம நடிகர் dhanush அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தன் கூட டிராவல் பண்ணுற திறமைசாலிகளை, கடின உழைப்பை செலுத்துபவர்களை தூக்கி விட்டு அழகு பார்ப்பார். உதாரணமாக நம்ம sivakarthikeyan சொல்லலாம். ஏன்னா அவருடைய எதிர்நீச்சல் மற்றும் காக்கி சட்டை இந்த ரெண்டு படங்களையும் தயாரித்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக உருவாகிறதுக்கான எல்லா வழிவகைகளையும் dhanush அவர்கள் ரொம்ப மனமூந்து செஞ்சார். தன்னுடைய சொந்த தம்பியாகவே sivakarthikeyan பாவிச்சார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் சொல்கிறது இதுக்கு முன்னாடியே நம்ம anirudh அவர்கள் படிப்புக்காக அமெரிக்கா போகிறதா இருந்தவரை அவருடைய திறமையை அவங்களோட பெற்றோருக்கே புரிய வச்சு தன்னுடைய 3 படத்தில் மியூசிக் டைரக்டராக அறிமுகப்படுத்தினார். இன்னைக்கு dhanushோட அந்த அறிமுகப்படுத்தின anirudh வந்து இன்னைக்கு வந்து எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்காருன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. எல்லா மாஸ் ஹீரோ படங்களையும் anirudh தான். அதே மாதிரி தான் ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ் அவருக்குள்ளே இருக்கிற ஒரு இயக்குனரை அடையாளம் கண்ட dhanush அவர்கள் அவருக்கு வேலையில்லா பட்டதாரி, தங்கமகன் அப்படிங்கிற ரெண்டு படங்களையும் இயக்கிறதுக்கான பெரும் வாய்ப்பை கொடுத்து அழகி பார்த்தாரு. இப்போ அதே வரிசையில் இன்னொருத்தரும் சேர்ந்திருக்காரு. அவரும் ஒரு ஒளிப்பதிவாளர். அவர் பெயர் om prakash. அதாவது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அநேகல் ஆரம்பித்து dhanushோட பல படங்களுக்கு ஒளிப்பதிவாளர் om prakash தான். இன்னும் சொல்லப்போனால் dhanushோட ஆஸ்தான ஒளிப்பதிவாளர் அப்படிங்கிற ஒரு பேரையே வாங்கிட்டாரு நம்ம om prakash அவர்கள். இப்போ இதுக்காகவே om Prakashோட அவருடைய டைரக்ஷன் ஆசையை நம்ம dhanush அவர்கள் அறிஞ்சுக்கிட்டாரு. இப்போ அதனாலேயே தன்னுடைய உண்டர்பார் பிலிம்ஸ் நிறுவனத்தின் மூலமே om prakash இயக்க போகிற படத்தை dhanush அவர்களே தன்னுடைய அந்த தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் தயாரிக்க போகிறார். ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு தரமான படமாக இருக்கும். Om Prakashiன் இயக்குனர் கனவு நனவாகும் அப்படிங்கிறத கிளியராக சொல்லிட்டாரு. அதற்குரிய எல்லா வேலைகளும் போயிட்டுருக்கு. விரைவில் உண்டர்பார் பிலிம்ஸ் நிறுவனத்தில் நம்ம om prakash இயக்க போகிற படம் ஆரம்பிக்க போகுது.